ஓம் கணபதியை போற்றி. ஓம் கணேசா போற்றி. ஓம் ஏகதந்தனே போற்றி.
நம்ம இன்னைக்கு வந்து தேவராய சுவாமிகள் இயற்றிய சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிகத்தை படிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இடர்கள், தடைகள், நோய்கள் எல்லாம் நீங்கும், சத்துருக்கள் எல்லாம் அழிவார்கள். அந்த பதிகத்தை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அவ்வளோதான். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலா போற்றி போற்றி. அப்பமுடன் அதிரசம் பொறிக்கடலை துவரைவடை அமுத சைவ முகவனும் ஆதிகேசவன் லட்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் திறம் முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தர்வர் கிம்புருடரும் முதுமறைக் கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணி தன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கணமான தேவதைகள் முழுவதும் வாழ்க, முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் ஆதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தக்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பற்சிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுல விலாச விமலி கொத்து திரிசூலி திரிகோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரி கூலிச ஓம்காரி ரீங்காரி யாங்காரி ஓங்காரி ரீங்காரி அம்பா முத்தி காந்தாமணி முக்குண சுந்தரி மூவர்க்கும் முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகுக்கும் மான ஜோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மூருகிலும் முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடு அசுரர்கள் கோடி முழு மந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து முதற்கணத்து அமுது பெறவே கோரமுல வாசுகியின் ஆயிரம் புகவாயில் கொப்பளித்திடும் விடங்கள் கோலகையும் மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய வரவினை பிடித்து வீரமுடன் வாயினாற் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொளும் சிறகடித்து எடுத்து தரும் விதமான தோகை மயில் சாரியாய் தினமேறி விளையாடி வருமுருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. உக்கிரமுள்ள தாரகன் சிங்கமாசுரனும் உண்ணுதற்கு அரிய சூரன் உத்தி கொள்ளும் அக்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்கு விட கரி புரவி தேர்கள் வெள்ளம் தோழி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்று உழவே தொக்கு தொகு தித்தி மீ டுண்டு டுண்டு டகுகு டகு துந்துமி தகு குதி குதி குதை தோத்தி மிடங்கு குக்குகு டிங்குகுகு சங்கு என தொந்தம் கவந்தமாட சக்கரமொடு சக்தி விடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. அந்தியில் பேச்சு ஒருமணி காட்டேரி அடங்காத பகலரசியும் அகோரகண்டம் கோரகண்டம் சூன்யம் பில்லி அஷ்டம் மோகினி பூதமும் சக்தியான வசுக்குட்டி சாத்தி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடும் முனிகளும் செஞ்சந்தழலி திருவெண்ணீறு காணுவர் தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று செந்நீரு தணிகை மலையில் சந்ததம் கல்யாண சாயுட்ச பதமருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. கண்டவிட பித்தியன் வப்பு கரைவழி சொப்பு இருமல் காமாலை சூலம் குஷ்டம் கண்டமாலை தொடைவாலை வாய்ப்புற்றினொடு கணையமாம் பெருவியாதி அண்டனொடாத சுரம் சீதவாதச் சுரம் ஆறாத பிளவை குன்மம் அடங்காத விரவுமது மேகமுழநாள் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்கள் வேல் என்று உரைத்திட கோவென்று ஓலமிட்டு குலவு தினகரனர் முன் மஞ்சுபோல் நீங்கிடும் குருபரன் திருநீறணிந்து சண்டமாருத கால உத்தண்ட கொம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாயினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மகாமேரு உதயகிரி அஸ்திகிரியும் சக்கரவாளகிரி திகழ்ந்த விந்தம் மா உக்கிரதர நரசிம்மகிரி அத்திகிரி மலைகளோடு வதன சோமவா ஜெகம் எடுத்திரு புஷ்பதந்தம் ஐராவதம் சிற்புண்டரீக குமுதம் செப்பு சாரப பூமி பஞ்சனம் சுப்பிரதீப வாமனம் ஆதிவாசுகி மகாபதுமன் ஆனந்த கார்கோடகன் சொற்சங்கபாலன் கூலிகன் தூய தக்கன் பதுமசேனோடு அரவெல்லாம் துடித்து பயபயத்து அதிரவே தகதகவென தகதகவென நடனமிடும் மயில் ஏறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாயினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. திங்கள் பிரம்மாதியரும் இந்திராணி தேவரும் தினகரரும் இவரோடு சித்திரர் புத்திரர் மௌலி அகலாமல் இருபாதம் செவித்து நின்று தொழுவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சத்தமாதர் இருதாள் பணியவும் மகாதேவர் சிவிகூர பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்கள் ஆறும் கொங்கை கலபம் புனுகு சவ்வாது மணிவல்லி குமரி தெய்வானையுடனே கோதண்ட பாணியும் நான்முகன் புகழ் குலவு திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கரம் அணியும் பங்கயம் கரம் குமார சரவணனை நம்பினவர் மேல் தக்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மண்டலம் 14 லோகமும் அசைந்திட பாரதி ஒரு ஏழும் வரல வலிய அசுர முடிகள் பொடிபட கிரௌஞ்சம் மாறியழத் தூளியாகக் கொண்ட பிரமனும் அசுரகண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்து எறிந்த அண்டர்பனி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன்குடி லோகம் அருணாச்சலம் கயிலை தணிகைமலை மீதில் உறை ஆறுமுக பரமகுருவாம் சண்டமாருதம் கால சம்ஹார ஆதி தீரா சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மச்சம் குதித்து நவமணி தழுவ வந்த மிதி வையாபுரி பொய்கையும் மதிய முத்தம் செய்யும் பொற்கோபுரத்து ஒளியும் வான்மேவு கோயில் அழகும் உசிதமான திரு ஆவினன்குடியில் வாழ் ஓம்பரிட முடிநாயக உக்கிரமயில் ஏறிவரு முருக சரவண பவ ஓம்கார சிற்ஸ்வரூப வேல் அச்சுத கிருபாகர ஆணை முறை செய்யவே ஆழியை விழித்த ஆணையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரி கிருஷ்ணன் ராமன் முருகன் மருகன் சச்சிதானந்த பிரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. இந்த பாடலை ஒரு மண்டலம் 48 நாள் தினமும் 6 முறை படித்தால் எப்பேற்பட்ட தடைகளும் பிரச்சனைகளும் துன்பங்கள் இருந்தாலும் அவை எல்லாமே நீங்கிடும். நம்மளுக்கு உள்ள சத்துருக்கள் அனைவரும் அழிவார்கள். நீங்களும் இந்த பாடலை படித்து பயன்பெறுங்க.
நன்றி.